பனிக்கட்டியில் கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும் அதிசய கிளேசியர் பின்ஸ் பறவையை பற்றி பார்க்கலாம் வாங்க. பறவைகளையே மிக தனித்துவம் வாய்ந்த கிளேசியர் பின்ஸ் பறவைகள் பனிக்கட்டியில கூடு கட்டும் பண்பை பெற்றதா. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை சிறகம் டையூகா பின்ஸ் என்றும் அழைக்கிறார்கள். இது வந்து தென் அமெரிக்காவில் வந்து ஆண்டீஸ் மலை பிரதேசத்தை சேர்ந்தது. இந்த மலை சிகரத்தில் சுமார் 4000 மீட்டர் உயரத்தில் இந்த வினோத பறவை வந்து ஐஸ் கட்டியில் கூடு கட்டுகிறது. இவ்வளவு உயரத்தில் வந்து பிராணவாயு குறைவாகவே இருக்கும். மேலும் வந்து குளிர் உடலை வந்து நடுக்கும். ஆனாலும் வந்து இந்த சூழலில் வந்து இந்த பறவை இதற்கு நன்றாக வந்து தன்னை வந்து பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதா. இந்த பனிக்கட்டி மீது கூடு கட்டுவதில் திறமையை வந்து வெளிப்படுத்துகிறது. வழுவழுப்பான பனிப்பாறையில் வந்து கூடு கட்டி குஞ்சுகளை வந்து மிகவும் கவனமாக காக்கிறது. இங்கே வந்து இந்த பறவைகளை வந்து தாக்க எந்த எதிரியும் வர முடியாததாகவும், மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெர்மோ ரெகுலேஷன் என்ற சூழலாலும் இந்த இடம் வந்து கிளேசியர் பென்ஸ் பறவைக்கு ஏற்றதாக வந்து இருக்கிறதா. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பொலிவியா, சிலி மற்றும் பெருவிலையும் வந்து காணப்படுகிறது. இந்த இடங்களில் வந்து பிராணவாயு குறைவும் மேலும் வந்து தாவர வளர்ச்சியும் குறைவாகவே இருக்கும். இப்படிப்பட்ட சூழலிலேயும் வந்து தன்னை பழக்கப்படுத்தி இந்த பறவைகள் வாழ்வது இயற்கையின் அதிசயம்னு தான் சொல்லணும். பறவைகள்லேயே வந்து ஐஸ் கட்டியில் கூடு கட்டும் பறவை ஒன்றுன்னா இதுதான். அதாவது இந்த குளிர்ச்சியான சூழல் குஞ்சுகளை வந்து பாதுகாப்பதாக வந்து இருக்கிறது. பறவை ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த பறவை ஏன் பனிக்கட்டியை தேர்வு செய்துள்ளது என்பது புரியாத ஒரு புதிராக இருக்கிறதா. இந்த சூழல் மிதமான மைக்ரோ சூழலாக வந்து இருக்கிறதால இந்த பறவை இதை வந்து தேர்ந்தெடுத்து இருக்கலாம் என நம்புகிறாங்க. மற்ற எந்த பறவைகளுக்கும் சாத்தியமில்லாத ஒன்றை வந்து சாத்தியமாக்கி இருக்கிறது. இந்த கிளேசியர் பின்ஸ் பறவை இங்கே வந்து கிடைக்கும். அதாவது கொட்டை மலை செடி மற்றது சிறு பூச்சிகளை உண்டு தான் இந்த பறவை வாழ்கிறதா. மேலும் ஐஸ் கட்டியில் கூடு கட்டும் இந்த பறவைகளில் வந்து இறக்கைகள், பாசி மற்றது புற்களை கொண்டு மிக அழகாக வந்து கூடு கட்டுவது தனித்தன்மையாகவும் இருக்கிறது. சூழலுக்கு ஏற்றபடி வந்து இந்த பறவை இனங்கள் தங்களை வந்து பழக்கப்படுத்தி கொள்வதை இது வந்து நிரூபிக்கிறது. பனி உருகும் சமயம் வந்து இவற்றுக்கு கூடு கட்டுவதில் சிரமம் ஏற்படுவதால் தான் இந்த பறவை இனம் குறைந்தது வரும் ஆபத்து உள்ளதாகவும் அறியப்படுகிறது. பூமியின் எந்த பகுதியிலேயுமே முயற்சி இருந்தால் வாழ முடியும் என்பதை நிரூபிக்கிறது இந்த பறவை. இதன் அசாத்திய துணிவும் முயற்சியும் வந்து கடின உழைப்பையும் வந்து பாராட்டத்தக்கவைன்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.